சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு சட்டையில் வளர்ப்பு கிடாரி கன்று இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த கன்றுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, வயசுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மாதம் வயசு இருக்குங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியாம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. கன்று ஒரு வயசு ஒரு பதினோரு மாதம் இருக்குங்க. இன்னும் ஆறு மாதத்துக்கு நல்லா பக்குவம் பண்ணுறீங்கன்னா ஒரு சினை ஊசி போட்டுடலாங்க. ஆறே மாதம் பருவத்துக்கு வந்துடுங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் கிடாரி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாதுங்க. கொம்பு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு விரி கொம்பு வராதுங்க. நான் நாளைக்கு மாடாக வரும்போது நல்லா வட்ட கொம்பில் அழகாக வந்து சேர்ந்துங்க. நல்லா நெத்தியில் அழகான வெள்ளைங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் உடம்பு நைஸுங்க. நல்லா இலக்கமான கிடாரிங்க. நல்லா பண்ணையில் நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்ததானுங்க. நல்லா மேய்ச்சலுக்கு அருமையான கன்றுங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா மேய்ச்சலுக்கு இடம் இருந்து நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா ஆறே மாதம் சனி ஊசி போட்டுடலாங்க. கண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா நாலு காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. நாளைக்கு ஓன் யூஸுக்கு வேணாலும் சரிங்க, வளர்த்தி சென மேலே விற்கிறனாலும் சரிங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் தெளிவான கிடாரிங்க. எந்த கிளைமேட்டும் தாங்குங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் காட்டுக்குள்ளேயே விட்டாலும் சரிங்க, கொஞ்சம் கூட இழப்படுக்காதுங்க. நல்லா மே தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் சூப்பரான கிடாரிங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த கடை கிடாரி கன்று விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. இல்லை ஏற்றி அனுப்புறனாலும் பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்றலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கன்றுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.